நமது நாட்டில் யாருமே எதிர்பார்க்காத பாதிப்பு, தொண்ணூத்தி மூன்று சதவீதம் நிலைமை மோசம், கேரளாவில் தான் உயிரிழப்பு அதிகமா. பருவநிலை மாற்றம் என்பது இந்தியா மட்டுமன்றி சர்வதேச அளவில் மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும் ஒரு பேரழிவாக மாறிவிட்டது. பருவநிலை மாற்றத்தில் இருந்து இப்போது எந்த ஒரு நாடும் தப்ப முடிவதில்லை. இதற்கிடையே பருவநிலை மாற்றம் இந்தியாவை எந்த அளவுக்கு மோசமாக பாதித்து இருக்கிறது என்பது குறித்து ஷாக் தகவல் வெளியாகியுள்ளது. நமது நாட்டில் அதீத வெப்பம், வெப்ப அலை, குளிர் அலை, சூறாவளி, கனமழை உள்ளிட்ட மோசமான வானிலை என்பது இந்த ஆண்டு வழக்கமான ஒன்றாக மாறிவிட்டதாக ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். கடந்த ஒன்பது மாதங்களில் மட்டும் இது போன்ற மோசமான வானிலையால் நாம் மூவாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி எட்டு பேரை இழந்துள்ளோம். மேலும் மூன்று புள்ளி இரண்டு மில்லியன் ஹெக்டேர் பயிர்கள் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளன. இரண்டு புள்ளி மூன்று ஐந்து லட்சம் வீடுகள் அழிந்துள்ள நிலையில் சுமார் தொள்ளாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு கால்நடைகள் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சென்ட்ரல் பார் சயின்ஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. தீவிர வானிலை நிகழ்வுகளின் மதிப்பீடு தலைப்பில் இந்திய வானிலை மையத்தின் தரவுகளை அடிப்படையாக கொண்டு இந்த டேட்டா உருவாக்கப்பட்டுள்ளது. அதில் உள்ள பல தகவல்கள் நமக்கு அதிர்ச்சி அளிப்பதாகவே இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முதல் ஒன்பது மாதங்களில், அதாவது இருநூற்றி எழுபத்தி மூன்று நாட்களில் இருநூற்றி முப்பத்தி ஐந்து நாட்களில் தீவிர வானிலை நிகழ்வுகள் ஏற்பட்டுள்ளன. இதனால் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று பேர் மற்றும் தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது விலங்குகள் இறந்துள்ளன. மேலும் ஒன்று புள்ளி எட்டு நான்கு ஹெக்டேர் அளவிலான பயிர்களை பாதிக்கப்பட்டுள்ளன. எண்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி மூன்று வீடுகள் சேதமாகியுள்ளன. ஆனால் இந்த ஆண்டு பாதிப்புகள் அதைவிட மோசமாக இருக்கிறது. இந்த ஆண்டு சுமார் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து நாட்கள், அதாவது தொண்ணூத்தி மூன்று சதவீதம் நாட்கள் நிலைமை மோசமாகவே இருந்துள்ளது. வங்கக்கடலில் உருவாகும் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி சென்னை உட்பட தமிழகம் முழுக்க கனமழையை கன்ஃபார்ம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டு முதல் உள்ள டேட்டாவை எடுத்து பார்த்தால் இந்த ஆண்டு பாதிப்புகள் மிக மோசமாகவே இருக்கிறது. கடந்த நூற்றி இருபத்தி மூன்று ஆண்டுகளில் இந்த செப்டம்பர் மாதம் தான் வறண்ட மாதமாகும். மேலும் நூற்றி இருபத்தி மூன்று ஆண்டுகளிலேயே இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தான் வெப்பம் அதிகமாக இருந்துள்ளது. பிப்ரவரி மாதம் மட்டுமின்றி ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களிலும் வெப்பம் அதிகமாகவே இருந்துள்ளது. இதுபோல வெப்பம், வறட்சி ஒரு பக்கம் என்றால் அசாமில் மழை கேப் விடாமல் கொட்டி தீர்த்துள்ளது. இந்த ஆண்டு மட்டும் அங்கு சுமார் நூற்றி இருபத்தி இரண்டு நாட்கள் கனமழை, வெள்ளம், நிலச்சரிவு இருந்துள்ளது. இதனால் அசாம் மாநிலத்தின் பெரும்பகுதி மிக மோசமாக பாதிக்கப்பட்டு இருக்கிறது. தேசிய அளவில் பார்க்கும் பொழுது வெள்ளத்தால் நாம் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஆறு உயிர்களை இழந்துள்ளோம்.
பிராந்தியம் வாரியாக பார்க்கும் பொழுது மத்திய இந்திய பகுதியில்தான் மோசமான வானிலை அதிகமாக இருந்துள்ளது. அங்கு இருநூற்றி பதினெட்டு நாட்கள் மோசமான வானிலை நிலவியுள்ளது. தொடர்ந்து வடமேற்கு இந்தியாவில் இருநூற்றி பதிமூன்று நாட்கள் மோசமான வானிலை நிலவியுள்ளது. மாநில வாரியாக பார்க்கும் பொழுது மத்திய பிரதேசத்தில்தான் நிலைமை மோசம். கடந்த ஒன்பது மாதங்களில் சுமார் நூற்றி எழுபத்தி ஆறு நாட்கள், அதாவது சுமார் ஐந்து புள்ளி ஐந்து மாதங்கள் அங்கு மோசமான வானிலை பதிவாகியுள்ளது. உயிரிழப்புகளும் மத்திய இந்தியாவில் தான் அதிகம். அங்கு ஆயிரத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் தெற்கு இந்தியாவில் எழுநூற்றி அறுபத்தி இரண்டு பேரும் கிழக்கு இந்திய பகுதியில் எழுநூற்றி நாற்பத்தி ஓரு பேரும் உயிரிழந்துள்ளனர். வடமேற்கு இந்தியாவில் எழுநூற்றி இருபத்தி நான்கு பேர் பலியாகியுள்ளனர். மாநிலம் வாரியாக பார்க்கும்போது கேரளாவில் தான் அதிகபட்ச உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளது. கேரளாவில் ஐநூற்றி ஐம்பது பேர் உயிரிழந்த நிலையில் மத்திய பிரதேசத்தில் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். பருவநிலை மாற்றம் மிக மோசமாக மாறிவரும் நிலையில் உடனடியாக உலக நாடுகள் இதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று வல்லுநர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள்.